அர்ச்சுனா என்கின்ற என்பி அவசரக்காரன்தான், அடிதடிக்காரன்தான், ஆத்திரக்காரன்தான். ஆனால் அவன் பேசுகின்ற சில விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அமைதி பூங்காவாகவும் அடிதடி அனாவசிய பேச்சு இடமாகவும் இருந்த பாராளுமன்றத்தை மற்றவர்களையும் தூண்டிவிட்டு நடக்கின்ற விடயங்கள் சிறிதோ பெரிதோ அதனை பேசுகின்ற ஒருவன் அர்ச்சுனாவாகத்தான் இருக்கின்றான் பாராளுமன்றத்திலே இலங்கையில். வெறும் ஈகங்களையும் இழப்புகளையும் தமிழ் தேசியம் என்ற போலிகளையும் பேசிக்கொண்டு வந்த இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் பாராள உறுப்பினர்கள் இப்பொழுது சமூக பிரச்சனையை பேசுகின்றார்கள் என்றால் அது நிச்சயமாக அவன் அர்ச்சுனாவின் முன்னெடுப்பாகத்தான் இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே ஒற்றுமை இல்லாமல், கட்சிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் தலைவர் பதவிக்காக அடிபட்டு கொண்டிருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ, ஸ்ரீதரனோ, சுமந்திரனோ, சாணக்கியனோ அல்லது செல்வம் அடைக்கலநாதனோ, சித்தார்த்தனோ, சுரேஷ் பிரேமச்சந்திரனோ, மணிவண்ணனோ இவர்களை தாண்டி சைட்டெடுத்து முன்னிலையில் வந்து யாழ்ப்பாண மக்களால் சில வேளைகளில் அர்ஜுனா மீண்டும் யாழ்ப்பாணத்தை ஆளுகின்ற அந்த கட்டம் வர இருக்கின்றது என்பதை ஒரு சில ஊடகச் செய்திகளினூடாகவும் அர்ஜுனாவின் படிப்படியான மாற்றங்களினூடாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கள்வனாக இருந்தால், துரோகியாக இருந்தால், துட்சனாக இருந்தால் மறைந்திருந்துதான் செய்வான். ஆனால் எதற்கும் சரியோ பதிலோ உடனடியாக பதிலை கொடுத்து தானும் அடி வாங்கி மற்றவர்களுக்கும் அடி கொடுக்கின்ற ஒரு வீரனாகத்தான் அர்ச்சுனா அவன் பார்க்கப்படுகின்றான். ஆனால் அவர் பேசுகின்ற ஒரு சில விடயங்கள் ஏற்க முடியாததாக இருந்தாலும் சமூகத்திற்கு சில விடயங்கள் தேவைப்படுகின்றது. தோலுரித்து காட்டப்படுகின்றது. சாயத்தை, அதாவது பொய் முகங்களை, பொய் முகங்களின் முகத்திரையை கிழித்து காட்டுவதை நாங்கள் இந்த இரண்டு வருடங்களுக்குள் பார்த்திருக்கின்றோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.